நானா எதுக்கு உயிர் வச்சுக்கிட்டு இருக்கணும்?
செத்துருங்கிற.
ஸோ அந்த இடத்துல நான் தான் இருக்கக்கூடாதா?
எதுக்கு நக்கிறதுக்கா சொல்ற? மாமானா இருக்கணும். உங்களுக்கு மருமக சரிங்களா? என்ன சகலையாக பாக்குறீங்களா?
நீ என்ன, எனக்கு என்ன வேணும்? நீ
நீங்க எனக்கு மாமா
நான் உன்னை என்னன்னு கூப்பிடுவேன்?
மாப்பிள்ளன்னு.
மாப்பிள்ளை கூப்பிடுவேன்.
ஆமா, நேத்து பங்காளி நீங்க.
நேற்று என்னன்னு கூப்பிட்டேன்? பங்காளின்னு கூப்பிட்டேன். நேற்று கதையை நீங்கள் பேசுவோமா? நேற்று பங்காளி, இன்னைக்கு நான் நாளைக்கு மாப்பிள்ளை.
எதுக்கு நேத்து கிளை வந்துருச்சு, ஏன்ட்ட தள்ளி விட்டீங்க.
யாரு மாப்பிள்ளை?
நீங்க கோமாரி, நீங்க நோட்டு பாக்குறீங்களா? இந்த சொல்லி இங்க வச்சுக்கிறாரு.
ஏ ஏ ஏ
உண்மைக்குமே சில ஊர்ல சொல்லுவான் 16 வயசு சிட்டு 16 வயசு மொட்டுண்டு.
ஆமா,
இன்னைக்கு வந்திருக்கிறது உண்மைக்குமே 16 வயசு மொட்டு.
இதுதான்டா.
லாலா கடல் லட்டு.
அப்படியே கடிச்சு திம்பேனாக்கா.
நான் செஞ்சுக்க நீ ஓகே சொன்னா நான் நொட்டவா நொட்டு.
ஏய்
Wow, nice woman.
ஏ மாப்பிள்ளை எப்படி?
பாப்பா சூப்பரா இருக்கு.
Nice girl
Wow, cute lip, nice மண்டை, நைஸ்,
lip. டே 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 டேய் டேய்.
சூப்பரா இருக்குங்க. பாப்பா பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா?
தம்பி பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா?
தம்பி பேரு தெரிஞ்சா என்ன போறிய?
பாப்பா பேர் தெரிஞ்ச என்ன பண்ண போறீங்க?
சொல்லி கூப்பிடலான்னுதான்.
நானும் சொல்லி கூப்பிடலாம் தான்.
அப்ப சொல்லி கூப்பிட்டா
நான் பேர் சொல்லி கூப்பிடுவேன்.
உண்மையாவா?
உண்மையாவா?
உங்க ஸ்வீட் நேம் தெரிஞ்சுக்கலாமா?
ஏன் நீ உங்க ஸ்வீட் நேம் தெரிஞ்சுக்கலாமா?
ஏன் சொன்னா கேட்க மாட்டீங்களா?
ஏன் நான் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்களா?
My name is Thangaraj.
My name is A Sindhuja.
என்ன சார்?
Sindhuja.
எது மூக்க சிந்துசாவா?
பேரை பாத்தியா? தங்க ராசா புடிச்சுக்கிட்டு தொங்கு ராசான்னு பேரை பாரு.
யாரு தங்கராச அப்படின்னு தொங்குனா கூட 10 பைசாக்கு பிரயோசனம் இல்ல. நீ தொங்குனாலும் தொங்கு வேண்டும் தெரிஞ்சுதே.
ஏய்
நான் கலட்டி பிரிச்சுக்களை வச்சுட்டு வந்துட்டேன்.
அது உஷாராயிட்டியா?
மொழுக்குன்னு இருக்கும். நீ கெட்டு போயிடக்கூடாது. பிரீசர்ல வச்சிருக்கேன்.
ஓ, ஃப்ரீசர்ல வச்சு என்ன புடுங்கவா வச்சிருக்க?
ஏய், பிரீசர்ல வச்சாம அப்படியே நிக்க கிருண்டு.
ஏய்
சும்மா இல்ல, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. ஆளு நல்லா இருக்க, சித்தர் மாதிரி இருக்க, ஆனா வாய் ரொம்ப ரப்பா பேசுறிய.
அழகா இருக்கிற பிள்ளைங்களுக்குலாம் வாய் நீளமா இருக்குமா?
அழகா இருந்தா வாய் நீளமா தான் இருக்க, ஆனா யாருக்கிட்ட பேசணுன்றத தெரிஞ்சுக்கிட்டு பேசணும்.
நீ மொள யார்கிட்ட பேசுறது தெரிஞ்சுதான் நீ பேசுறியா?
ஏன் நீ என்ன பெரிய மம்மா கொடுக்கா?
நீ என்ன பெரிய அதுவா?
என்ன நீ பெரிய இதுவா?
நீ என்ன பெரிய அதுவா?
என்ன அந்த போட்டு வந்தாங்களா?
ஏய் ஏய் வா வா வா.
என்ன
ஏறு, இதெல்லாம் அந்த மத்த ஆள்கிட்ட வச்சுக்கணும் பாத்துக்க.
என்னடா மாடு பூஞ்சிட்டு மாடா இருக்கு, கட்டி ஏறி வராளடா. கட்டு மாமா கட்டுனா என்ன போட்டு நொட்டு நொட்டு நொட்டுவாடா. ஆள் நல்லா இருக்க உட்காந்து வாய் சரியில்லை மாப்பிள. ஒரு பொம்பளைக்கு இவ்வளவு ரப்பு ஆகாது.
ஒரு ஆம்பளைக்கு இவ்வளவுதான் ஆகாது.
சிந்திச்சா அழகா இருக்கின்ற ஒரு காரணம் சும்மா விட்டுக்கு இருக்கேன்.
தங்கராஜ் இல்லன்னா என்ன பண்ணுவ?
இழுத்து பிடிச்சு ஓத்தாமல லிப்ட் லிப்ட் கிஸ் அடிச்சிருவேன்.
சீ
வெக்க வேற உனக்கு வருதா?
சீ, வெக்க இதுல வருது உனக்கு.
எதுல வருது வெக்கம்? என்னடி ரொம்ப குரட்டுற?
ஏய் ஏய்
என்ன குத்து வச்சுக்க. என்ன என்ன போட்டு என்ன கிழிச்சு போடுவ?
இங்க பார், ஒரு பெண்ணுக்கு தன்னடக்கம் ரொம்ப முக்கியம்.
ஒரு ஆம்பளைக்கு தன்னடக்கம் ரொம்ப முக்கியம். நீ இஷ்டத்துக்கு வந்து
ரொம்ப ஓ ராங்குக்கு பேசிக்கிறதுக்கு ஒரே ஆட்டு ஊழமுக்கு தெரிச்சு போயிரு.
நீ இதெல்லாம் என்கிட்ட.
என்ன மிரட்டு என்ன சிந்துஜா?
ஏய் அப்படிதான் மிரட்டுவேன். தங்கராஜ்,
பெண்களுக்கு வந்து நாவடக்கம் ரொம்ப முக்கியம். வாயை பார்த்து பேசு.
வாயை பார்த்து பேசும்போது இதை பார்த்தா பேசிக்கிருக்கேன்.
என்னடி மறையெல்லாம் பேசிக்கிருக்க?
என்னடா ஓவரா பண்ற?
ஒரே ஆட்டி ஊழமுக்கு தெரிச்சு பாத்துக்க.
ஓவரா பண்ற இழுத்து வச்சு நறுக்கி போடுவேன்.
நறுக்கி சும்மா ஓடாத, வதக்கி தின்ட்டு வேணா போ.
சி,
ஒரு பொம்பளைகளை ரப்பு ஆகலாமா?
ஒரு ஆம்பளைக்கு வர பார்க்கலாமா?
ஆளு பார்க்க சின்ன பிள்ளையா இருக்க, ரவுடி சிரிக்க மாதிரி பேசுற.
ஏய் நீ உன் இஷ்டத்தை வந்து பேசிக்கிருக்க.
என்ன நீ பெரிய புடுங்கி புரிவியா?
நீ என்ன பெரிய கிழிச்சு போடுவியா?
நீ பெரிய கேப்பை நட்டு புரிவியா?
நீ போய் நட்டு வச்சிருவியா?
நீ அப்புறம் புடிச்சு புட்டு வச்சு புரிவியா? நீ முதல்ல
நீ அப்படியே இது குழந்தை தள்ளிட்ட போ முண்டா. நீ எல்லாம் ஒரு ஆளா?
ஏ போடி ஓட்ட கசம் முண்டா தமிழ சப்பு நடிச்சு
ஏய் போடா. கேரு.
பஸ்ல ஏத்து ஊரு கூட்டி போயிடுறேன் பாத்துக்க. வாங்க சித்தப்பு, நல்லா இருக்கீங்களா? வண்டியை 100 அமுக்குங்க போ. எவார் ஒரு பொம்பளை புள்ள இவ்வளவு ரப்ப எடுத்து பேசுறியே, உனக்கு கொஞ்சமாவது இது இருக்கா?
எது?
மண்டையில அறிவு இருக்காமா?
ஏ அறிவில்லாம அவன்கிட்ட
சோத்து தான் திங்கிறியா? சோத்துட்டு வேற திங்கிறியா?
நான் கேக்குறேன், ஒரு பொம்பளை பிள்ளை ஆடி வந்து இருக்கிறியே, ஏண்டா மான கட்டணே உனக்கெல்லாம் வெக்கம் சூடு சோறுனாக்கா நீ சோத்த நானுதுங்கள. சோத்தை விட்டுட்டு சோத்தை விட்டுட்டு
என்னதா என்ன
இல்லைங்க சோத்தை விட்டுட்டு சுண்ணாம்பு ஆடா முண்டை திங்க தின்ன.
சுண்ணாம்புதுன்னா வாய் வெந்து போயிருக்காதா?
ஓ வந்து போயிருமா?
இங்க பாரு, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவு வாடி நிக்குமா கொக்கு.
கிணத்துல கிடக்குறேன் கழுத்து வாய முடியும். ஏ எனக்கு அங்க போ.
மரியாதை ரொம்ப முக்கியம். தேவையெல்லாம் பேசிட்டு வச்சுக்க. இல்ல இந்த மைக் தான் நல்லா இருக்கு.
ஏய் வா
ஹலோ மைக் செட்டிங். ஹலோ
அங்க போல.
மைக்கு தான் மாப்பிள்ள நானும் பேத்து பேசுறேன். ஆனா மைக்கும் சரியில்லாம இருக்க மாட்டல. இல்ல இந்த மைக்கு சூப்பரா இருக்கு.
ஏய் ஓ ஏன் என்ன?
இல்ல இந்த மைக்கு சூப்பரா இருக்குன்ற. என் மைக்கு நல்ல மைக்கு. ஒரு விஷயம் தெரியுமா, நீ 1000 வேணா அரட்டி பேசலாம். இந்த உலகத்திலேயே நான் ஆரம்பம் சொன்ன மாதிரி தலை சிறந்த ஆம்பளை மட்டும்தான். புரியுதா?
நீங்க என்ன அப்படியே இது கிழிச்சு தள்ளிட்டீங்க? பெரிய ஆம்பளை ஆம்பளைங்கிற என்ன?
ஏன் ஆம்பளை வயக்காட்டை கிழிச்சாதாமா விதவாவி உக்காம நாத்து வளரும், நீ சோத்த தும்ப.
ஏன் இல்லைன்னா நீ கிழிச்சாதானே?
நாங்க கிழிக்கணும், புரியுதா? என்ன நான் கிழிச்சா நீ போடணும், விதை போடணும்.
நான் போட்டேன் விதையா?
சும்மா இல்லை நானே கிழிச்சுக்கிறது நானே போட்டிருந்தா முடியுமா?
நான் காட்டினா தானே நீ கிழிப்ப.
யாரு எதை?
அது வயல்.
உன் திறமைய, நீ உன் திறமைய காட்டு. நீ என்ன திறமைய காட்டுன்னு பார்ப்போம். புள்ள உன் பொம்பளை ஆளுங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்கன்னு சப்போர்ட்டுக்கு வந்து ஆடிக்கிருக்க, அப்படித்தானே?
வா பாப்பா. ஆமா
சரி, உன் சப்போர்ட்டுக்கு உன் பெண்கள் போல இருக்காங்கல்ல, இங்க இருக்கிற பெண்கள்லாம் உனக்கு சப்போர்ட் பண்ணி உனக்காண்டி சப்போர்ட் பண்ணுவாங்களா?
ஆமா பண்ணுவாங்க, நெசமா பண்ணுவாங்க.
நெசமாவா? எங்க இங்க இருக்கிறவங்க கேளு, உனக்காண்டி யாராவது ஒரு ஆளு சப்போர்ட் பண்ணா நான் தொங்கிடுறேன்.
எதுல தூக்கு போட்டா
நான் தொங்க மாட்டேன். நான் எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா மிஸ்டர் அருண் மாமா அவர்கள் தொங்குவார்.
என்னப்பா தொங்கும்? சூப்பரா சொன்னீங்க.
சரி, எனக்கு கண்டிப்பா நான் ஒரு இதை பிடிச்சி தொங்குவேன்.
அவர் கழுத்துல கவுத்த மாட்டி தொங்குவார், நான் அவர் காலை பிடிச்சு தொங்குவேன். எதை பிடிச்சு தொங்குவேன்?
ஏய் ஆத்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களே?
அங்க கூட யாரு ஒப்ப மகளை பேசாம படுத்துரு, இங்க இருந்து மைக்க கொண்டு எரிஞ்ச விடுவேன்.
அந்த அந்த ஆத்தா கை தூக்கிடுச்சு. கை தூக்குத்தா. சரி உன் கூட்டம் இங்க நிறைய பேர் உட்காந்துருக்காங்களே, எங்க உனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி நான் நல்ல
எங்க அப்பனா பாத்தியா? அந்த பாத்தியா டீமை பாத்தியா? பாரு புல்லா பாரு பாத்தியா?
இவனை நம்பி கை தூக்குறீங்க, அப்புறம் கையை உடச்சு அப்படியே இறக்குங்க கீழே.
நிப்பாட்டி வண்ண எங்க உன் ஆளை வேணா கொலை ஓட சொல்லு.
ஏய் ஆத்தா தாய்மை எனக்காக கொலா போடுங்க.
யாரா யார் அந்த ஒப்ப மக? ஏய் கிளவி பேசாம படுத்துரு.
ஆத்தா இவன் கிட்ட நம்ம மானத்தை காப்பாத்துங்க, கொலா போடுங்க.
அங்க பாரு, அதுக்கு
வீட்டுல வீட்டு வாசல்ல முதல் சாணம் போட தெரியாது, கொலவை போடுவாங்க.
அதுக்கு குலவையே போட தெரியல, வாய்க்குள்ள ஊன்னு விட்டு அடிக்கிறதுக்கு. பேசாம தூங்கிரு. இந்த சக்காலத்துக்கு ஏத்துக்கிட்டு யாராவது குலவை ஓட்டிக்க வெள்ளி செவ்வாய்க்கு புருஷன் கிட்ட விளக்க மாத்திரை தான் வாங்கணும்.
இவனை நம்பி கை தூக்குனீங்க, கை அப்படி வடக்கு வடக்குன்னு இருக்கும் சொல்லிட்டேன்.
பாத்துக்கிறோமா?
வா பாப்பா.
ஏய் நான் கேக்குறேன், அவங்க பெண்கள் குலவை ஓட்டாங்க, நீ பொம்பளை தானே, நீ குலவை ஓடு.
சரி. ஆ நான் உண்மையா அதுக்கு எனக்கு கொலா போட தெரியாது.
என்ன ஓட்டாமல நான் போடா போடா
இல்லைங்க இருங்க, பஸ்ல இருந்து போடுறேன். ஏய் ஏய் கை குர்ரி,
சூப்பரா போடுவேன். குலவை போடுனா இங்க பாரு, இப்ப உனக்கு ஒரு டெஸ்ட்.
நீ என் கூட சேர்ந்தவளா இருப்பியோ? ஏ எனக்கும் என்ன?
உனக்கு குலவை போட தெரியல, போய் தொலை.
சரி. ஆ ஆ
இப்ப நான் போடுற குலவை ஆம்பளை குலவையா பொம்பளை குலவையான்னு நீ கண்டுபிடிக்கணும்.
அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
இங்க அதை நல்லா உத்து கவனிக்கணும். என் நாக்க பாரு எப்படி எப்படி ஆடுதுன்னு.
ஓ உத்து.
இங்க எப்படி ஆடுது, இப்படி. இங்க நாக்க நல்லா பாரு, இப்படி ஆடுதா?
எப்படி பலு பலு
ஆமா.
தெக்க வடக்க கிழக்க மேற்க, இதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
இது பேர் தான் பொம்பளை குலவை.
சரி.
இது சொல்ற விதத்தை பாருங்க.
ஆம்பளை கொலை எப்படி
வேணா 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 வேணா.
வேணாம்.
இது பொம்பளை குலவை.
சரி.
ஆம்பளை குலவை எப்படி தெரியுமா?
எப்படி?
நேர திரும்புவே.
மாப்பிள்ள மாப்பிள்ள பயமுறுத்துற மாதிரி செய்யக்கூடாதுல்ல.
என்ன ஓடுறாங்க மாத்தா என்ன இதை பயமுறுத்த போறேன் நானு? நீங்க வேற ஒரு பொம்பளை ரப்ப எடுத்து பேசிக்கிருக்கா, நீங்க இவளுக்கு சப்போர்ட் பண்றீங்களா?
ஓ எனக்கெல்லாம் உங்க சப்போர்ட் பண்ணுவாங்க.
யாரு மாப்பிள்ள?
யாரு? ஆம்பளை ஆம்பளை.
பொம்பளை பொம்பளை தான்
இந்த உலகத்துல சிறந்தவங்க ஆம்பளை மட்டும்தான்.
இந்த உலகத்துல சிறந்த பொம்பளை மட்டும்தான்.
நல்லா கடுக்க சிந்திச்சா, இப்ப ஒரு பஸ் போச்சு இல்ல, இந்த பஸ்ல ஒரு நிறமாச பொம்பளைன்னு ஒரு ஆளு வயிற்ற தள்ளிட்டு ஏறிட்டா முதல்ல எந்திரிச்சு இடம் விடுற ஆளு ஆம்பளால மட்டும்தான் இருப்பாங்க.
ஆமா. ஏறிட்டா
உண்மைதானப்பு? ஏதாவது ஒரு பொம்பளை எந்திரிச்சு நீ இடம் விட்டுருக்கியா? கிடையாது. அதுக்கு பாவம் வயிற்ற தள்ள மாட்டாப்புல வருங்க. இசுக பார்த்து போட்டு இப்படி உக்காந்துக்கிறது.
thanks மாமா.
ஏன் எந்திரிக்க சொல்றாங்களா? பொம்பளைக்கு பொம்பளையே போறாம படுற உலகத்துல நீ என்ன பொம்பளை வெறுசு பொம்பளை வெறுசு. ஆம்பளை என்னைக்கு உங்க கழுத்துல திரி நாட்டுங்கிற மூணு முடிச்ச போட்டு தொலைஞ்சோமோ போச்சு.
உன்னை
உன் தாலி டோட்டல் ஆம்பளை லைஃப் காலி.
உன்னை என்னைக்கு கட்டினமா அன்னை வந்து குடும்பம் விளங்காம போய் தண்ணிய போட்டு அந்த முக்குல போய் படுத்து கிடக்குறது.
முடிஞ்சு. ஏ போடி முதல்ல. ஆம்பளை உங்க கழுத்துல தாலி கட்டுல இருந்து பெத்த ஆத்தா பெண்ட பேச முடியலையா? கூட பிறந்த அண்ணன் தம்பிட்ட பேச முடியல, அக்கா தங்கச்சி யாருக்கிட்ட பேச முடியல. அவன் வந்தா பட்டுக்கிறது, இவன் வந்தா நொட்டிக்கிறது. இதுவே இவங்க ஆத்தா அப்ப வீட்டுக்கு விருந்துட்டு வந்துட்டா போதும், புருஷனை போட்டு புடுங்கிறது. என்னங்க ஏங்க உங்க வீட்டுக்கு வராங்களாமுங்க, உங்க மாமனார் வீட்டுக்கு வராங்களாமுங்க. கறிக்கடைக்கு போய் எல்லாம் தொட்டக்கரையா பார்த்து வாங்கிட்டு வாங்க. தொட்டக்கறி எங்க அப்பாவுக்கு அதாங்க ரொம்ப பிடிக்கும். என்னங்க யாருக்கு வாங்குறீங்க? உங்க அத்தைக்கு வாங்குறீங்க, உங்க மாமனுக்கு வாங்குறீங்க. இதுவே எங்க வீட்டுல இருந்து யாராவது வரட்டும், இவ ஓடுற ஆக்ஷனை பார்க்கணும்.
எப்படி ஏங்க
என்னங்க எனக்கு குத்து குத்துன்னு வருதுங்க, காய்ச்ச அடிக்குதுங்க, கோத்தால பழைய சோற தின்னுட்டு மூடிக்கிட்டு போக சொல்லுங்க.
ஐயோ
எனக்கு ஓத்தா மகள, உங்க ஆத்தா வந்தா உனக்கு குளு குளுன்னு இருக்கு, எங்க ஆத்தா வந்தா இதுல பட்டுக்கிறதா?
எதுல பட்டுக்குது?
சிந்திச்சா ஆம்பளை மட்டும் ரோசப்பட ஆரம்பிச்சோம்னு வச்சுக்க, நிறைய பேரும் கோத்தா வீட்டுல கஞ்சி குடிக்கணும். நாங்க மழுமட்டையா போற காரணத்தினாலதான் இன்னைக்கு பல குடும்பம் ஒத்துமையா இருக்கு.
இங்க இங்க
நீ இவ்வளவு விஷயம் பேசுறல, பொம்பளை பெருசு பொம்பளை பெருசுன்னு உன் வர்க்கம் உனக்காண்டி குலவை ஓட்டுச்சு, கை தட்டுச்சு.
சரி,
இங்க இருக்கிற பெண்கள்கிட்ட உன் சார்பா ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், சரியா சொல்லிட்டாங்கன்னா.
என்ன?